இது கதையல்ல நிஜம், பாகம் 2. வாரிஸ் வாரிஸ் என்ற சத்தத்தை கேட்டவுடனே உடல் உதற ஈரக்குலை நடுங்க திரும்பி பார்த்தாள் வாரிஸ். தூரத்தில் தன் அப்பா நிற்பதைக் கண்டு சிறிது நிம்மதியடைந்தாள் வாரிசு. இருந்தாலும் தன் அப்பா இவ்வளவு பாசமாக தன்னை அழைப்பது கிடையாதே என்ற சந்தேகத்துடன் அப்பாவை நெருங்கினாள் வாரிஸ். வாரிஸ், உன்னை நான் இதுவரை பிரிந்ததே கிடையாதே, இனிமேல் நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் வாரிஸ் என்று அப்பா கொஞ்சம் சோகத்துடன் சொன்னார். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் ஏன் அப்பா அப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அப்பா, வாரிஸ், நாங்கள் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கப் போகிறோம். கல்யாணம் பண்ணிக்கொண்டால் நீ உன் புருஷன் வீட்டுக்குத்தானே போக வேண்டும். அப்போது அப்பா உன்னை பிரிந்துதானே இருக்க வேண்டும். அதனால்தான் நான் அப்படி சொன்னேன் என்றார். அதற்கு நான் கொஞ்சம் கோபத்துடன் எனக்கு இப்போது கல்யாணம் வேண்டாம் என்று சொன்னேன். எங்கள் நாடோடி வாழ்க்கையில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்தே ஆக வேண்டும். அவர் ஒரு வயது என்னை விட மூத்தவராக இருந்தாலும் அவரை எதிர்த்து பேசவோ மரியாதை குறைவான வார்த்தைகளையோ உபயோகிக்கக்கூடாது. எனக்கு அப்பாவை நேர்கொண்டு பேசவே எனக்கு ரொம்ப பயம். அதிலும் அவர் எப்பவும் மிரட்டும் தோணியில் தான் என்னிடம் பேசுவார். இதை நான் சொன்னவுடன் அவர் உரத்த குரலில், நீயும் உன் அக்காவைப் போல ஓடப்போகிறாயா என்று கேட்டார். பின்பு, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்பவர் இங்கு வருவார். அவர் நமக்கு 5 ஒட்டகங்கள் தருவதாக சொல்லி இருக்கிறார். அதனால் முரண்டு பண்ணாமல் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ என்றார். உனக்கு கீழே தம்பி தங்கைகள் வாழ்க்கை இருக்கு, அதை கொஞ்சம் யோசித்துப்பார் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் அப்பா. எங்கள் ஊரில் ஒரு குடும்பத்தின் பொருளாதாரத்தை அளக்க உதவும் அளவுகோல் அந்த குடும்பத்தில் எவ்வளவு ஒட்டகம் இருக்கிறது என்பதை பொறுத்தே இருக்கிறது. மறுநாள் ஆட்டுப்பால் கறந்து கொண்டிருக்கும் போது என் தங்கை ஓடி வந்து, சீக்கிரம் வா, உன்னை அப்பா கூப்பிடுகிறார் என்று அழைத்தாள். வீட்டு வாசலில் என் அப்பாவும் அவருடைய மாமா அல்லது அவருடைய தாத்தாவாக இருக்கலாம் என்று எண்ணிய ஒரு பெரியவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பா சந்தோஷத்துடன் என்னை வரவேற்றார். வா வாரிஸ், இவர்தான் நீ கல்யாணம் பண்ணி கொள்ளப் போகும் கணவன் என்றதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. காரணம், என் அப்பா காண்பித்த அந்த ஆளுக்கு கிட்டத்தட்ட 60 வயது இருக்கும். எனக்கு 13 வயது. என் அப்பாவே அவரை விட இளமையாக இருந்தார். ஒரு தடவை என் அக்காவை ஒருவன் கற்பழிக்க முயற்சி செய்தான் என்ற ஒரு காரணத்திற்காக அவனை துவம்சம் செய்தார் என் அப்பா. இந்த கிழட்டு மூதேவியை நம்பி போனால் யாராவது வந்து கேட்டால் போதும், இவனே என் கையை பிடித்து கொடுத்து விடுவான். என் அப்பாவிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். அவர் தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்வதாக இல்லை. மாறாக என்னை மனம் மாற்றம் செய்வதில்தான் குறியாக இருந்தார். நான் எப்படி அப்பா அந்த கிழவனை கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியும் என்று கேட்டதற்கு அப்பா சொன்ன பதில் என்ன தெரியுமா?
அவன் கிழவனாக இருப்பதால் அவன் உன்னை விட்டு போக மாட்டான், வேறு பெண்ணை தேட மாட்டான். அவன் சொத்து முழுவதும் உன் கைக்கு வந்துவிடும். அதனால் நீ நிம்மதியாக இருக்க முடியும் என்றார். எனக்கு வேறு ஒரு பயமும் தொற்றிக்கொண்டது. இவன் 2-3 பிள்ளைகளை கொடுத்து பின்பு இறந்து போனால் எங்கள் நாடோடி வழக்கப்படி விதவைகள் மறுமணம் செய்யக்கூடாது. அதனால் நான் காலம் முழுவதும் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு என் வாழ்வை தியாகம் செய்தாக வேண்டும். எந்த விதத்திலும் எனக்கு அந்த கிழவன் பொருத்தமாக இல்லை. அதனால் வீட்டை விட்டு ஓடுவதுதான் ஒரே வழி என்று முடிவெடுத்தேன். என்னுடைய மீதி கதையை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? மூன்றாம் பாகத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். என்னை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் Ulta Ulagam சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.